என்னங்க விழாவை புறப்பட நேரமாகல, புறப்படுங்க சீக்கிரம் புறப்படுங்க.
புறப்பட்டேன் புறப்பட்டேன் புறப்பட்டேன்.
ஆஹா, இன்னைக்கு உங்க ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்குங்க. ஏங்க இன்னைக்கு உங்களை நிறைய போட்டோ எடுப்பாங்கல்ல, எனக்கு ஒரு நாலஞ்சு போட்டோ வாங்கிட்டு வந்துக்கிடுங்க.
ஆமா சிச்சி, அவனையெல்லாம் போய் பிச்சைக்காரத்தனமா கேட்டுக்கிட்டு பத்திரிகையில எவ்வளவு வரும் அதை வெட்டி வச்சுக்கிட்டா போகுது.
அது சரி, இன்னைக்கு மேடையில பேசுறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஐயோ, காலையில இருந்து அதே பிளான் தானே, மண்டையை உடைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? இந்தாங்க இந்தாங்க, இதோ புறப்படுங்க.
சைலண்ட் சைலண்ட்.
என்னங்க கொஞ்சம் இருங்க.
அச்சோ, இவ எங்க ஓடுறான்? அட பைரவா, இவ்வளவு நாளா என்ன காப்பாத்துற மாதிரி இந்த நேரமும் என்ன காப்பாத்திடுறா பைரவா.
எங்க இப்படி கொஞ்சம் திரும்புங்க.
என்ன மாலினி, ஆராய்ச்சி எல்லாம் எதுக்கு? நான் என்ன யுத்தத்துக்கா போறேன்?
சாச்சா, என்னங்க இது, நல்ல காரியத்துக்கு போகும்போது இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நானா பேசுறேன், அது தானா வருதே.
ஆமா, இவங்க ஏன் சார் அனுப்பல?
யாரு யாரு கார் அனுப்பல?
அதான் இந்த விழா ஏற்பாடு பண்ணாங்களே.
ஆமா, ஏன் அனுப்பல? என்ன தைரியம், என்ன அனாவசியத்தை பாத்தியா? போகாம இருந்துருவோம் வா சொல்றேன்.
ஐயா, இதுக்காக விழா போகாம இருக்கலாமா? ஒரு டாக்ஸி வச்சுட்டு போயிடுங்க.
டாக்ஸிலையா? எனக்கு இருக்கிற பேருக்கும் புகழுக்கும் நான் டாக்ஸில போனா என்ன மதிப்பாங்களா? அடி பைத்தியக்காரி, போனா சொந்தக்காரில போகணும், இல்ல சிம்பிளா போகணும். இப்ப நான் இருக்கிற நிலைமைக்கு எப்படி போக முடியும்? சிம்பிளா போறேன்.
சரி சரி, சீக்கிரமா புறப்படுங்க, நேரம் ஆகுது.
புறப்படுறேன் புறப்படுறேன்.
என்ன இது புறப்படுறோம் புறப்படுறோம் நின்னுகிட்டே இருக்கீங்க, புறப்படுங்க சீக்கிரமா.
வேற ஒண்ணும் இல்ல, அவ்வளவு பெரிய கூட்டத்துல நான் ஒண்டி எப்படி சமாளிக்கிறதுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வேற ஒண்ணு வரட்டுமா?
புறப்படுங்க. என்ன மாலினி, என்ன மட்டும் சீக்கிரம் வர சொல்லிட்டு நீ இன்னும் ரெடி ஆகலையே? அவர் இப்பதான் போயிட்டு இருக்கிறாரு, சீக்கிரம் வா போலாம்.
தமிழ்நாட்டின் தலைசிறந்த சிறுகதை எழுத்தாளர் ஸ்ரீமான் பைரவன் அவர்களை இப்போது நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன்.
எங்கடி மாலினி, உன் வீட்டுக்காரர் மேடையில காணோம்? போடி, அவர் திடீர்னு மேடைக்கு வந்து எல்லாரும் ஆச்சரியப்படும்படி செய்ய போறார் பாரு.
இவர்தான் ஒப்பற்ற சிறுகதை எழுத்தாளர் ஸ்ரீமான் பைரவன் அவர்கள். நமது சங்கத்தின் சார்பாக இந்த மலர் மாலை இவருக்கு சூட்டுகிறேன்.
மாலினி, அவர் வீட்டுக்கு வரட்டும் சொல்றேன்.
மாலை எஞ்சிட்டு என்ன வேலைப்பா? வருவா வருவாயா? இந்த ஆளை விடு, கொண்டா சீக்கிரம்.
மாலினி, மாலினி, ஏய்
அடடடடடடடடா. வாங்க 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 வாங்க.
பாப்பா பாப்பா, என்ன இப்படி சொல்லிட்ட?
என்ன இவ்வளவு நேரம்?
கூட்டம் முடிஞ்சு நான் பாட்டுல வந்துட முடியுமா? வெளியூர் தலைவரை முடிஞ்சு நீங்க பாட்டுல புறப்பட்டீங்க. ஒரு வார்த்தை பேசப்படாதான்னு கெஞ்சினாங்க. நான் உடனே என்ன பண்ணேன், அவங்க கிட்ட எல்லாம் ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகி போச்சு.
ரொம்ப கூட்டமோ?
அட்டே எப்பா, எக்கச்சக்கமான கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம். எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது.
பலமான வரவேற்புன்னு சொல்லுங்க.
அதை ஏன் கேட்கிறப்போ, மேடை அலங்காரம் என்ன, தோரணங்கள் என்ன, அந்த செட்டப் என்ன, அவ்வளவு நல்லா இருந்தது.
அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரே ஒரு பூமாலை தான் போட்டாங்களா?
என்ன இப்படி கேக்குற? நீ அங்க வந்திருந்த மேடையில என்ன பார்த்திருக்க முடியாது.
ஏன் ஓரமா நின்னீங்களா?
ஆரியோ பைத்தியக்காரியா இருக்கிற, பூ அள்ளி கொட்டி மாலையை போட்டு என் முகத்தையே மறைச்சிட்டாங்கன்னு.
அந்த பூமாலை எல்லாம் எங்க?
ஏன் அதெல்லாம் அள்ளிக்கிட்டு வரணும்? அதெல்லாம் கொண்டாடுறதா இருந்தாக்கா நாலு லாரி வேணும். ஏதோ போயிட்டு வந்த ஞாபகார்த்தமா ஒன்னே ஒண்ணு சிம்பிளா.
ஆமா, உங்களை யாரும் புகழ்ச்சியா பேசலையா?
ஏன் பேசல? நல்லா இருக்குது. இந்த ஊர் சேர்மன் திடீர்னு எழுந்தார். இவர் கலை பொக்கிஷம்னாரு. சார் சார் இருங்க இருங்க, என்ன ஒண்ணும் புகழ்ந்து பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்காது, நீங்க சப்ஜெக்டுக்கு வாங்க சப்ஜெக்டுக்கு வாங்கன்னு. ஓ I am sorry அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அது மட்டுமா, கமிட்டி தலைவர் அவர் எழுந்தார். பைரவன் சேவை நாட்டுக்கு தேவைன்னு அடிச்சு விட்டாரு. இருங்க இருங்க, அதெல்லாம் வேண்டாம், நீங்க விஷயத்தை சொல்லுங்க. இப்படியே ஒருத்தரையா கட் பண்ணி உட்கார வச்சு விட்டேன்.
அப்புறம் நீங்க பேசுனீங்களாக்கும்?
பின்ன பேசாம விடலாமா? அவ்வளவு பெரிய கூட்டத்துல நான் பேசலன்னா என்ன ஆகும்? டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன், டூ ஹவர்ஸ். ஒரு இடத்துல பாரு, எழுத்தாளர் நாட்டு முதுகு எலும்புன்னு தட்டினாம் பாரு.
உங்களையா?
என்ன ஏன் தட்டுறான்? நான் தான் மேடையில இருந்தேனே. கையை தட்டுறான் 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 தட்டுறான், தட்டிக்கிட்டே இருக்கிறான். அமைதி அமைதி அமைதின்னு அமைதி பறிச்சு விட்டு அப்புறமே தான் பேச ஆரம்பிச்சேன்.
இருக்கும் இருக்கும் இருக்கும். உங்களை பார்த்தாவே தெரியுதே ரொம்ப களைச்சு போய் வந்திருக்கீங்கன்னு.
ஐயோ ரொம்ப கலப்பு. இப்ப இருக்கிற கலப்புக்கு ஆயில் பாத்து எடுத்துட்டு படுத்தேன்னா சுமார் ஒன் வீக் ஆகும் என்ன பெரட்டுறதுக்கு.
ஆமா, பணம் முடி பொண்ணும் கொடுக்கலையா?
ஏன் கொடுக்கல? கொடுக்க வந்தாங்களே, நான் டச் பண்ணுவேனா? வேண்டாம், அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனாதை ஆசிரமத்துக்கு இந்த இந்த பிரசவ ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் கவனிச்சுங்கன்னு சொல்லிட்டேன்.
கலியுக கர்ண. ஆமா, இந்த செண்டுக்கும் இந்த மாலைக்கும் எவ்வளவு காசு கொடுத்தீங்க?
காசு கொடுத்து வாங்கினதா? ஆட்டு பைத்தியம், இது மேடையில போட்டது.
இல்ல, உங்களை யாரோ பூ கடையில பார்த்ததாக சொன்னாங்களே.
எவ்வளவு டூப் அடிச்சிருக்கான் டூப்பு.
டூ பொண்ணும் இல்ல, நானும் பங்கஜமும் விழாவுக்கு வந்திருந்தோம்.
விழாவுக்கு வந்திருந்தியா?
ஆமா, அந்த கன்றாவை என் கண்ணால பார்த்தேன். ஏன் இப்படி பித்தலாட்டம் பண்ண? என்னைக்காவது ஒரு நிஜத்தை சொல்லிருக்கீங்களா?
இல்ல.
உங்களுக்கு வெக்கமா இல்ல? எத்தனை நாளைக்கு நானும் போனா போது போனா போதுன்னு சும்மா இருக்கிறது உங்களுக்கு நியாயமா இருக்கா? என்னங்க என்ன இது? என்னங்க இது?
நடுக்குது ஜுரம், ஒரு ஜுரம் உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு வந்துருச்சு.
ஏன் நடக்குது? என்ன சொல்றோம்? ஏன் வந்தது? பத்து நாளைக்கு உப்பு இல்லாம கண்டதுக்குன்னு எல்லாம் சரியா போயிடும். புரியுதா?
பாஸ்கர் வணக்கம்.
சம்பத்தி வாடா, வாங்கம்மா. ஏ, இது உன் குழந்தையா?
ஆ
கீதா, இவன் யாருன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஓ தெரியுமே.
யாரு?
வந்து கஜேந்திரன் கம்பெனில
ஐயோ, அதெல்லாம் ஏன் அது உண்மை சொல்ல மாட்டேங்கிறானே.
நான் நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா.
கீதா, இவ முன்னெல்லாம் டூ பறந்துட்டு இருந்தான்.
அப்ப அதுதாம்மா எனக்கு பழப்பா இருந்தது. அம்மா, இப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இவன் என்னுடைய சகதர்மினி, பேரு மாலினி.
என்னடா இது மாலை எங்கேயுமா வந்திருக்கிற?
ஏய் அப்படியே நில்லு.
இரு இரு, எனக்கு எதுக்குடா மாலை?
என்ன மாலையை போட விட மாட்டேங்கிறானே, சும்மா இருப்பானா? இந்தா,
எதுக்குடா?
உன்னாலதான் எனக்கும் அவளுக்கும் டீ கம்பெனில வேலை கிடைச்சது.
ஓ
அந்த நன்றியை சொல்லிட்டு போலான்னு வந்த, வேற ஒண்ணும் இல்ல. நான் வர்றேன்.
thanks.
இங்க பாடுறா இங்க பாடுறா, இதுதான்டா என் வீடு, வாசலு, தோட்டம், துறவு, கோயிலு, குளம், ஆபீஸு, சமயக்கட்டு எல்லாம்.
என்னடா இந்த வண்டியா?
ஏய், இது பழசா இருந்தாலும் இதுக்கு ஆயுசு கட்டி, கேலி பண்ணாத. இதை இழுத்துக்கிட்டு தான் இந்தியா பூரா சுத்தி என் கம்பெனி டீ எல்லையே விற்க போறேன்.
சரிதான், இனிமே உன் அட்ரஸ் நடுத்தரவு தானே சொல்லு.
ஆமா ஆமா ஆமா, நடுத்தருவு தான். டேய் அப்பா, முன்னால இருக்கு பாரு சீட்டு, அதுதான் என் ஆபீஸ்.
ஓஹோ,
இது இருக்குது பாத்தியா, இதுதான் குடவான். இங்கதான் சரக்குகள்லாம் ஏகமா இருக்குது.
கரெக்ட், உனக்கு ஏத்த இடம் தான்டா இது.
ஏப்பா எல்லாம் ஓன் தயவு தான்டா. உன்னுடைய சிபாரிசுல டீ இலையில நான் விழுந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் என் பொண்டாட்டி இழுத்து டீயில போட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், என் பிள்ளைய தூக்கி டீயில போட்டுறேன்.
அப்பாவி, உன் குடும்பமே டீ தானா?
குடும்பம் என்ன, வருங்கால சந்ததிகளே இனிமே டீயில தான். நீ ஆளை விடு, நான் வர்றேன். மாலினி வண்டியில ஏறு, நான் வரேன்டாப்பா.
என்னங்க சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குங்க.
புதுசா ஓட்ட ஆரம்பிச்சிருப்பான், இந்த ஒரு வாரத்துக்கு நல்லா தான் இருக்கும்.
என்னம்மா போங்க, நிம்மதியா வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட முடியுதா?
இப்ப என்ன நின்னுகிட்டா கொட்டிக்கிற, உட்கார்ந்து தான் சாப்பிட சாப்பிடு.
நீங்க என்னதான் சொல்லுங்க, நீங்க பிஏ படிச்சு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற திறமை இருந்தா நமக்கு இந்த பாடு இருக்குமா?
ஆரிவா பைத்தியமா இருக்கிறா. ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு ஆபீஸ் வரையிலும் தான் தெரியும். நம்மள மாதிரி சின்ன உத்தியோகம் பாக்குறவன் தான் ஊர் ஊரா சுத்துறான், கேத்திரத்துக்கெல்லாம் போறான், மக்களுடைய கஷ்டத்தை உணர முடியுது.
நம்ம கஷ்டத்தை யாரு உணர்றாங்க?
மக்களை பற்றி பேச விட மாட்டேங்கிறாள.
என்னமோ போங்க, இந்த டீ இலை விக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
சுமாரி இந்த டீ இலையில தான் உன் புள்ள இப்படி வளர்ந்தது, நீ எப்படி உப்புரியா? எல்லாம் அந்த டீ இலை காத்து பட்டுதான். என்னமோ நீ அடிக்கடி என்ன கேலி பண்ணிக்கிட்டே வார. நானும் கூடிய சீக்கிரத்துல ஒரு டீ கம்பெனி ஆரம்பிச்சு சும்மா இருக்கிற ஆளெல்லாம் கூப்பிட்டு வேலை கொடுக்க போறேன்.
சார்
பாப்பா என்ன வேணும் பாத்தியா?
பசிக்கு சார்,
கூப்பிட்டு வேலை தர என்னால கூப்பிடாமே வந்துட்டான். டேய், நீ போய் அந்த வண்டியை சுத்தமா தொடச்சு கதவை மூடி வை, வந்து காசு தரேன்.
சரி சார்.
ஐயா பாரு, அந்த ரெட்டமாட்டு வண்டியை போய் துடைக்கிறான் பாரு. ஆனா பக்கத்துல நிக்கிற கார்ரா, மோட்டா கார், மோட்டா காரு.
டேய், காரெல்லாம் தொடச்சிட்டியா?
சார் ஓடிட்டேன் காசு சார்.
கதவை மூடினியா? போய் டிஃபன் கறி எடுத்துட்டு வா. யாரா விடா கண்டனா நான் கொடுக்க மாட்டேனா? இந்தா சீக்கிரம் ஓடிடும். மாலினி வண்டியில ஏறு. என்ன கத்துச்சு? ஆடு மாதிரி கத்துச்சுதே உன் தலை.
ஒன்னும் தெரியலையே.
வாங்க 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 மகாஜனங்களே, இந்த ஊர் வாசிகளே, நீங்க எத்தனையோ டீயை சாப்பிட்டு இருப்பீங்க. எங்க கம்பெனி டீயில இருக்குதே அது டீனாலும் டீ தான். எங்க முதலாளிக்கு எவ்வளவு பெரிய எஸ்டேட் தெரியுமா? அங்க அப்பங்க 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 அப்பங்க. அடே, என்ன உண்மையை சொல்ல விட மாட்டேங்கிறாளே.
குணத்தை பத்தி சொல்லுங்க.
ஆஹ் எங்க முதலாளி குணம் இருக்குதே தங்கமான குணம்.
டீயல குணத்தை பத்தி சொல்லுங்க.
ஆஹ் டீயில குணம் இருக்குதே அது ரொம்ப தங்கமான குணம். எங்க கம்பெனி டீயை நீங்க சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை வாங்க வேண்டியதில்லை, ஏன்னா அதுல சர்க்கரை சத்து இருக்குது. எங்க கம்பெனி டீயை சாப்பிட்டீங்கன்னா பால் வாங்க வேண்டியதில்லை, ஏன்னா பாலை ஊத்தி தான் அந்த செடியை வளர வைக்கிறோம்.
அப்ப அதை சாப்பிட வேண்டாம்.
சாப்பிட வேண்டியதில்லை, ஏன்னா சாப்பிடணும் சாப்பிடணும். அதுக்காகத்தானே நாங்க வந்திருக்கிறோம். யார் யாருக்கு எத்தனை எத்தனை பொட்டணம் வேணும்? இருங்க இருங்க இருங்க. ஒன்றையனா ரெண்டரையனா நாலரையனா மூணு வீதம் இருக்குது. எல்லா காசு எடுத்து கையில வச்சுங்க. சத்தம் போடாதீங்க.
என்னங்க ஆடுங்க?
ஆமா ஆடு.
என்ன உடனே கொட்டுறீங்க?
ஏன் உள்ள என்ன மிச்சம்?
காகிதம் மிச்சம்.
கதவு இழுத்து மூடு, கழுதைக்கு தெரிஞ்சிட போகுது.